சென்னைக்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். வினோஜ் பி செல்வம், பாஜக மாநில செயலாளர்.
Polio சொட்டு மருந்து முகாம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுசும் எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் 1356 Polio சொட்டு மருந்து மையங்களில் 1.24 29 லட்சம் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இன்னைக்கு Polio சொட்டு மருந்து வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சுகாதாரம், மருத்துவம், revenue department, anganwadi, education department, Rotary சங்கங்கள் இவங்க எல்லார் மூலமாகவும் வந்து நம்ம இதை கொடுக்கறதுக்கு வாலண்டியர்ஸ் ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். பல்வேறு கட்டங்களில் 5546க்கு மேற்பட்டவர்கள் இந்த முகாமில் பணிகள் ஈடுபடுத்தப்பட்டு இருக்காங்க. இது முடிஞ்ச பிறகு யாரெல்லாம் வந்து நம்மளுக்கு டைரெக்டாக இந்த சென்டர்ஸ்க்கு வராமல் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து டோர் டு டோர் நம்ம போய் வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்களுக்கு கையில் வந்து மை வச்சுருக்காங்க. குழந்தைகளுக்கு யார் யாரெல்லாம் ஏற்கனவே எடுத்துக்கிட்டாங்களோ அது இல்லாதவங்களுக்கு மறுபடியும் வந்து ஃபுல் 100% கவரேஜ் வந்து பண்ணிடுவாங்க.
இல்லை, வேறு ஏதாவது இன்னொரு நாளில் முகாம் இருக்கா மேடம்?
டோர் டு டோர் verification பண்ணுவாங்க. இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து இந்த முகாம் எல்லா இடத்துலையும் நடக்குது. அதுக்கு அடுத்து வந்து டோர் டு டோர் வெரிஃபை பண்ணுவாங்க.
ஓகே.
Thank you.